இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற ராசி துலா ராசி. இந்த துலா ராசி அன்பர்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, கிரக அமைப்புகள் எப்படி இருக்கு, அந்த துலா ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது, இந்த துலா ராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்கறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துளாராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் நண்பர்கள் வகையில் யாராவது துளாராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. துலா ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நாங்கள் சொல்கிற குணாதிசயங்களும் துளாராசி அன்பர்கள் உங்களுடைய உறவுகள் வகையில் நண்பர்கள் வகையில் யாராவது இருக்காங்க அப்படின்னா அவங்க கூட பொருந்தி போகுதுன்னா இந்த வீடியோவை அவங்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு ஏதாவது ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். துலா ராசி அன்பர்கள் எப்பவுமே நல்ல ஒரு இளமையான தோற்றத்தோடு துள்ளலோடு இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. ரொம்ப அமைதியாக இருப்பாங்க. ரொம்ப இனிமையாக பேசக்கூடியவங்க, பேச்சின் மூலிமா மற்றவங்களை கொக்கி போட்டு இழுக்கக்கூடியவங்க அப்படின்னு கூட இந்த துளாராசி அன்பர்களை சொல்லலாம். நெகட்டிவாக பேசுறது உங்களுக்கு பிடிக்காது. எந்த நேரமும் ஏதாவது ஒன்று பேசிக்கிட்டே இருப்பாங்க. இருந்தாலும் ஒரு நெகட்டிவாக ஒரு இடத்துல பேசுகிறாங்க அப்படின்னா அந்த இடத்துக்கு அவங்க அதிகமாக போக மாட்டாங்க. அதை அவாய்ட் பண்ணவும் செய்வாங்க. ரொம்ப நிதானமாக ஒவ்வொரு விஷயத்திலையும் இறங்கக்கூடியவங்க இந்த துளாராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். ஒவ்வொரு முடிவு எடுக்கும் போதும் ரொம்ப பொறுமையாக தான் முடிவு எடுப்பாங்க. அவசரமாக எந்த ஒரு இடத்துலையுமே முடிவு எடுக்க மாட்டாங்க இந்த துளாராசி என்பர்கள். யாருக்கிட்டையும் அதிகம் வந்து குரலை உயர்த்தி பேச மாட்டாங்க. நீதி தவறாமல் நடக்கக்கூடியவங்க. உங்களுடைய ராசி சின்னமே பார்த்தீங்கன்னா தராசு. தராசு எப்படி கரெக்டான எடையை நிலைநிறுத்துதோ அது மாதிரி தான் எல்லா இடத்துலையும் நீதியை எதிர்பார்க்கக்கூடியவங்களாம் இந்த துளாராசி என்பர்கள் இருப்பாங்க. சமரசம் செய்கிறதெல்லாம் இவங்க ரொம்ப கெட்டிக்காரங்க. தீராத பிரச்சனையை கூட ஒரு நொடி பொழுதுல தீர்க்கக்கூடியவங்க அப்படின்னு கூட இந்த துளாராசி என்பர்களை சொல்லலாம். அதோடு கூட இவங்களுக்கு பேச்சு திறன் ரொம்ப அதிகமாக வரும் அப்படின்னே சொல்லலாம். இவங்களை பெரும்பாலும் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கல்யாணத்துக்கோ ஒரு திருவிழாவுக்கோ எங்கேயாவது போனோம் அப்படின்னா கூட இவங்க டக்குன்னு வந்து அந்த இடத்துல இருக்கிறவங்கள கூட நல்ல மெங்கிளாகி பழகக்கூடியவங்களாம் அந்த துளாராசி என்பர்கள் இருப்பாங்க. சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். வருகின்ற நாட்களுடைய கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது நம்மளுடைய துலா ராசி என்பர்களுக்கு ராசியில் சூரியனும் செவ்வாய் புதன் பஞ்சமஸ்தானத்தில் சனி பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். அவரோடு கூட ராகு இணைந்திருக்கிறார். தொழில் ஸ்தானத்தில் குரு பகவான், லாபஸ்தானத்தில் கேது, அயனசயன போகஸ்தானத்தில் சுக்கிரன் என கிரக நிலைகள் வருகின்ற ஏழு நாட்களும் நம்மளுடைய துளாராசி என்பவர்களுக்கு இந்த மாதிரி அமைந்திருக்கு. இதனால் என்னென்ன நற்பலன்கள் இவங்களுக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். எதையாவது ஒன்று சாதிக்கணும் அப்படின்னு ஒரு உத்வேகத்தோடு செயல்படக்கூடியவங்க இந்த துளாராசி என்பர்கள். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். நினைத்ததை சாதிப்பீங்க. அதோடு கூட புதிய நபர்களுடைய அறிமுகம் கிடைக்கும். அவர்கள் மூலியமா சில நன்மைகளும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். தேவையற்ற மனக்கவலை, ஒரு விதமான கஷ்டம்லாம் இருந்தது இல்லையா, அதெல்லாம் படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு மகிழ்ச்சியை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். ஆடம்பர செலவுகளை மட்டும் இந்த துளாராசி என்பர்கள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. தொழிலில் வியாபாரத்தில் ஓரளவுக்கு வருமானம் கிடைக்கும். பழைய பாக்கியெல்லாம் இருக்குன்னா கூட இந்த காலகட்டத்தில் வசூலாகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க மேல் அதிகாரிகிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. இந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. ஒரு சிலர்லாம் கொடுத்த வேலையை கரெக்டாக செய்து முடித்து நல்ல ஒரு பாராட்டு பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் அப்பப்போ வரும். கொஞ்சம் கவனமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது. உறவினர்கள் மூலிமா நடக்க வேண்டிய காரியங்கள்லாம் டக்குன்னு நடக்காமல் கொஞ்சம் தாமதமாக நடக்கும். அது உங்களுக்கு கோபத்தை தூண்டுற மாதிரி ஒரு சில இடத்துல அமைந்துடும். அதனால் முடிந்த அளவுக்கு இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. வீண் வாக்குவாதத்தை கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே இந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வரும். மனம் வருந்துற மாதிரி ஒரு சூழ்நிலையும் ஏற்படும். கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்றது ரொம்பவும் நல்லது. பெண்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. நினைத்ததை சாதிப்பீங்க. உங்களுடைய சேமிப்பும் கூட படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். நீங்கள் எடுக்கிற முயற்சி எல்லாமே நல்ல ஒரு சாதகமான பலனை பெற்றுத்தரும். குறிப்பாக அரசியல் துறையில் இருக்கிற துளாராசி என்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலர்லாம் ரொம்ப நாளாக பதவி உயர்வு வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் அந்த பதவி உயர்வோ ஒரு நல்ல ஒரு அங்கீகாரமோ கிடைக்காம இருந்திருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். அதோடு கூட தொண்டர்களோடு தீர ஆலோசித்து ஒவ்வொரு விஷயத்திலையும் செயல்படுவீங்க. அதனால நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த துளாராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கலைத்துறையை சார்ந்த நண்பர்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. சக கலைஞர்களால் ஏதாவது சின்ன சின்ன இடர்பாடுகள், பிரச்சனைகள் வர்றதுக்கான சாத்தியக்கூறு இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் சோம்பேறித்தனத்தெல்லாம் விட்டுட்டு கொஞ்சம் சுறுசுறுப்பாக பாடங்களை படிங்க. ஒன்றுக்கு ரெண்டு முறை பாடங்களை கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. அதோட கூட உங்களுடைய பெற்றோருடைய ஆலோசனையும் உங்களுடைய ஆசிரியருடைய ஆலோசனையும் கேளுங்க. நீங்கள் எடுக்கிற விஷயம் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். பெண்கள் இந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன பிரச்சனை கூட கொஞ்சம் பெருசாகிறதுக்கான சூழ்நிலை இருக்குது. அதனால் இந்த துளாராசி பெண்கள் பேசும்போது வார்த்தையில் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க.
அவசரப்பட்டு தடிமனான வார்த்தைகளை யாருக்கிட்டையும் பயன்படுத்த வேண்டாம். ஏன்னா தேவையில்லாத பிரச்சனை உங்களை தேடி வர இருக்குது. அதனால் ரொம்ப கவனமாக செயல்படக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். துலா ராசியில் சித்திரை மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற வாரம் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வீட்லேயோ அல்லது உங்களுடைய பக்கத்தில் இருக்கிற வீட்லேயோ உறவினர்கள் மூலமாகவோ ஏதாவது ஒரு சுபிட்சமான சுபகாரியம் நடக்கக்கூடிய யோகம் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு பிரச்சனை வந்தாலும் வார இறுதியில் சரியாகும். உற்றார் உறவினர்கள் மூலிமா ஏதாவது ஒரு மகிழ்ச்சி தர மாதிரி நல்ல விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கும். இந்த சித்திரை நட்சத்திரக்கார பெண்களுக்கு வருகின்ற வாரம் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக அமைந்திருக்கு. மாணவர்களை பொறுத்தவரையிலும் இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. என்ன படிக்கிறது கொஞ்சம் மறந்து போகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் பாடங்களை படிக்கும்போது நல்லா தெளிவாக படித்துக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா உடனடியாக உங்களுடைய ஆசிரியர்கிட்ட கேட்டு தெளிவுபடுத்திட்டு அதுக்கப்புறம் படிக்கிறது ரொம்பவும் நல்லது. சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற வாரம் தடைப்பட்ட காரியெல்லாம் டக்கு டக்குன்னு நடக்கும். அதனால் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலருக்கு வெளியூர்லேருந்தோ அல்லது தொலைதூரத்துலேருந்தோ ஏதாவது ஒரு நல்ல செய்தி வரும். பொருளாதார நிலை படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். கடனால் பாதிக்கப்பட்டு இருந்தவங்களுக்கு அந்த கடனெல்லாம் ஓரளவுக்கு அடைச்சிட்டு ஒரு நிம்மதியான வாழ்க்கையை இனி வாழ போகிறாங்க இந்த சுவாதி நட்சத்திரக்காரங்க அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய சேமிப்பு கூட போன வாரத்தெல்லாம் ரொம்ப குறைஞ்சிருக்கும். ஆனால் இந்த வாரத்தில் உங்களுடைய சேமிப்பு கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதோட கூட உங்களுடைய உறவுகளும் உங்களுக்கு பக்கபலமாக இந்த காலகட்டத்தில் இருக்கும். ஒரு சில நண்பர்களால் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. விசாகம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற வாரம் குடும்பத்தில் நல்ல ஒரு மதிப்பு மரியாதை இதெல்லாம் கிடைக்கும். உங்களுடைய வார்த்தைக்குன்னு ஒரு தனி மதிப்பு இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்லுங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் அனுசரணையாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ பெரிய இடர்பாடோ வராது. வார்த்தையில் ரொம்ப நிதானத்தை கடைபிடிக்கணும். எடுக்கிற முடிவில் கூட கொஞ்சம் மற்றவங்ககிட்ட ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் நீங்கள் முடிவெடுங்க. இந்த காலகட்டத்தில் அவசரப்பட்டு எந்த ஒரு விஷயத்துலையும் டக்குன்னு முடிவெடுக்க வேணாம். அது உங்களுக்கு சின்ன மன வருத்தத்தை ஏற்படுத்தும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. பிள்ளைங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. திடீர் திடீர்னு ஏதாவது மருத்துவ செலவுகள் வர்றதுக்கான சூழ்நிலை அமைந்துடும். அதனால் குழந்தைகளுடைய ஆரோக்கிய விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. சின்ன பிரச்சனை தானே அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி விட வேண்டாம். கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ இடர்பாடோ எதுவும் வராது. அதோடு கூட இந்த துலா ராசியில் விசாகம் நட்சத்திரக்கார மாணவர்கள் கல்வியில் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு படிங்க. பாடங்கள் ஏதாவது டவுட் இருக்குன்னா உடனடியாக உங்களுடைய ஆசிரியர்கிட்ட கேட்டு தெளிவுபடுத்திக்கோங்க.
இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய துளாராசி என்பர்கள் ஞாயிற்றுக்கிழமையில மாரியம்மனை வழிபடுங்க. மாரியம்மனுக்கு ஒரு தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே படிப்படியாக குறையும். உங்களுடைய மனதில் ஒரு விதமான நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கு இல்லையா, அந்த நிலை மாறும். நம்பிக்கையோடு ஞாயிற்றுக்கிழமையில மாரியம்மன் ஆலயம் பக்கத்தில் இருக்குது அப்படின்னா அந்த ஆலயத்திற்கு சென்று தீபம் போட்டு வழிபடுங்க. நல்ல மாற்றத்தை நீங்கள் சந்திக்கலாம். நம்பிக்கையோடு செய்யுங்க, கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். உங்களுக்கும் மாரியம்மன் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அம்மா தாயே மாரியம்மா போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் மூன்று டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது கூட நீண்ட நாளாக பிரார்த்தனையாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளே வைத்துட்ருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள். கண்டிப்பாக நடைபெறும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துளாராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் நண்பர்கள் வகையில் யாராவது துளாராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. துளாராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குன்னா கூட டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. Thank you.